ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எப்போது சந்திப்போம்? அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். மனித எலும்பிற்குள் வளையக்கூடிய திசு ஒன்று காணப்படுகிறது. இந்த திசு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அறுபத்தி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள ஒரு மனித உடலில் சுமார் இரண்டு புள்ளி ஆறு கிலோகிராம் எலும்பு திசு காணப்படும். இந்த திசுக்கள் நம் உடலுக்கு தேவையான கோடிக்கணக்கான இரத்த அணுக்களை ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டே இருக்கும். இந்த திசுக்களில் வியாதி வந்தவர்களுக்கு அதை எடுத்துவிட்டு மற்றவர்கள் தானம் செய்யும் எலும்பு திசுக்களை செலுத்தி உயிர் பிழைக்க வைக்கலாம். இந்த வகை தானம் செய்வதற்கான முகாம் ஒன்று பள்ளிக்கூட உணவகத்தில் நடைபெற்றது. லை என்ற மாணவன் அதில் தனது பெயரை பதிவு செய்தான். பள்ளிப்படிப்பு முடித்த பின்னர் பல்கலைக்கழகம் ஒன்றில் சேர்ந்து படித்து கொண்டிருந்தான். அங்கு குண்டு எறிதல், வட்டு எறிதல் போன்ற விளையாட்டில் ஆர்வமுடன் பங்கு பெற்றான். திடீரென ஒரு நாள் தொலைபேசி அழைப்பு வந்தது. அதில் அவனது எலும்பு திசு ஒருவருக்கு பொருந்துவதாக இருக்கிறது, எனவே ஆய்வுக்கு வருமாறு அழைக்கப்பட்டான். எல்லா ஆய்வும் முடிந்த பின்னர் அவனுடைய எலும்பு திசு அதை பெற விரும்பும் நபருக்கு சரியாக ஒத்துப்போகிறது என்றனர். எலும்பு திசுவை தானம் செய்துவிட்டால் அதன் பின்னர் ஒன்பது கிலோவுக்கு மேல் உள்ள பொருளை தலைக்கு மேல் தூக்கக்கூடாது. எனவே குண்டு எறிதல் போன்ற விளையாட்டில் கலந்து கொள்ள முடியாது. இப்பொழுது அவன் விரும்பும் விளையாட்டா அல்லது இன்னும் சில நாட்களில் மரிக்கப் போகும் நபரா என்று தீர்மானிக்க வேண்டியது இருந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி தனது கடைசி போட்டிகளில் விளையாடிவிட்டு பயிற்சியாளர் சக வீரர்களிடம் கண்ணீருடன் விடைபெற்றான். ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி எலும்பு திசு தானம் செய்தான். யாருக்காக தானம் செய்கிறான் என்பது ரகசியமாக வைக்கப்படுவதால் யாருக்கு தானம் செய்தோம் என்று அவனுக்கு தெரியாது. ஒரு வருடம் கழித்து இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்ளலாம். தன் தானத்தின் மூலம் உயிர் பிழைத்த அந்த நபரை சந்திக்கும் நாளுக்காக காத்திருந்தான். நம்முடைய இரட்சிப்பிற்காக தனது உயிரையே தானம் செய்தவர் இயேசுவானவர். அவரை நாம் நேரடியாக கண்டதில்லை. அவருக்கு நம்மை நன்றாக தெரியும். வேத வசனங்களின் மூலம் அவரை நிழலாட்டமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நித்திய ஜீவனை தரவிருக்கும் அவரை முகமுகமாய் எப்போது சந்திப்போம் என்ற ஆவல் நமக்கு உள்ளதா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.